ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. தமிழகத்தையே அதிர வச்சிருக்கிற பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தற்போது தேசிய அளவில் பெரிய பிரச்சனையாக மாறிட்டு வருது. பிரபலங்கள் பலர் இந்த பிரச்சனை குறித்து தற்போது குரல் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பொள்ளாச்சியை சேர்ந்த பெண் ஒருத்தர் தான் இந்த புகாரை கொடுத்திருக்காரு. தன்னை சில இளைஞர்கள் பாலியல் வன்முறை பண்ணி அதை வீடியோவா எடுத்து மிரட்டிட்டு வராங்க அப்படின்னு புகார் கொடுத்திருந்தாரு. பொள்ளாச்சி ஊஞ்சவேளாம் பகுதிக்கு தன்னை அழைச்சிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க, அதை வீடியோவா எடுத்து மிரட்டியிருக்காங்க அப்படின்னு புகார் கொடுத்திருந்தாரு. இதையடுத்து பொள்ளாச்சி போலீஸ் தனிப்படை அமைச்சு இது பற்றி விசாரிச்சிருக்காங்க. இந்த தனிப்படை விசாரணையில மொத்தம் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சபரி, வசந்தகுமார், சதீஷ்குமார் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த குழுவுடைய தலைவனான திருநாவுக்கரசு மட்டும் எஸ்கேப். அதுக்கப்புறமா வீடியோ வெளியிட்ட திருநாவுக்கரசு தன்னுடைய குற்றங்களுக்கு பின்னாடி பலர் இருக்கிறதா சொல்லியிருந்தான். இதுல பலருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு பேசியிருந்தான். இவனை போலீசார் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கைது செஞ்சிருக்காங்க. தற்போது போலீசார் இவனை தீவிரமா விசாரணை பண்ணிட்டு வராங்க. இவங்க பெண்களை திட்டமிட்டு ஏமாத்தி மோசடி செஞ்சிருக்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்கு. நண்பர்களுடைய உறவுக்கார பெண்கள், ஃபேஸ்புக்கில் இருக்கிற பெண்கள், கல்லூரியில படிக்கிற பணக்கார பெண்களை நேர்லையும் ஃபேஸ்புக்லையும் தொடர்பு கொண்டு நட்பாகி அதுக்கப்புறமா காதலிச்சு அதுக்கப்புறமா ஏமாத்திருக்காங்க. காதலை காரணமாக காட்டி இவங்க பாலியல் வன்முறையில ஈடுபட்டிருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. இவங்களுக்கு சொந்தமான சின்னப்பாளையம் பண்ணை வீட்டில் தான் இத்தனை சம்பவங்களும் நடந்திருக்கு. அங்க காதலன் நட்பு அப்படிங்கிற போர்வையில பெண்களை அழைச்சிட்டு போய் இவங்க பெண்களை பாலியல் வன்முறை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அதை வீடியோவா எடுத்து மிரட்டி வச்சிருக்காங்க. இதை செஞ்சது வெறும் நான்கு பேர் கொண்ட கும்பல் கிடையாது. இந்த கும்பல்ல மொத்தம் இருபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க. இவங்க கடந்த ஏழு வருஷமா இந்த மாதிரி மோசடியான செயல்களில் ஈடுபட்டு வந்திருக்காங்க. இதன் மூலமா இவங்க அஞ்சு கோடிக்கும் மேல மோசடி செஞ்சிருக்கிறதாவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாயிருக்கு. பெண்களை பாலியல் வன்முறை செஞ்சு அதை வீடியோவா எடுத்து மிரட்டி பணம் வாங்கியிருக்காங்க. பணம் இல்லாத பெண்களை மிரட்டி மீண்டும் மீண்டும் பாலியல் வன்முறை பண்ணியிருக்காங்க. இப்படி பாதிக்கப்பட்டது சில பெண்கள் கிடையாது, இருநூறுக்கும் அதிகமான பெண்கள் இந்த மாதிரி பாலியல் வன்முறை செய்யப்பட்டு மிரட்டப்பட்டிருக்காங்க. அதே போல இவங்க பின்னணியில அரசியல்வாதிகள் பலரும் இருந்திருக்காங்க. பெண்களை மிரட்டி அவங்கள அரசியல்வாதிகளுக்கு அனுப்பி வைக்கிற புரோக்கர் வேலையிலையும் ஈடுபட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் சேர்ந்த சில முக்கியமான அரசியல் புள்ளிகளுக்கு இதுல தொடர்பு இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. தற்போது இந்த பிரச்சனை சில முக்கியமான காரணங்களுக்காக மீண்டும் பரபரப்பான ஒரு செய்தியா மாறியிருக்கு. இவங்க கிட்ட இருந்து போலீசார் இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்களை கைப்பற்றியிருக்காங்க. இதுல இருப்பது எல்லாருமே இளம் பெண்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பெண்கள் கண்ணீரோட கதற வீடியோக்கள் தற்போது இணையதளங்கள்ல வெளியாயிருக்கு. இந்த வீடியோக்கள் சினிமா நடிகர்கள், சமூக போராளிகள் கிட்ட தற்போது போய் சேர்ந்திருக்கு. இதனால தற்போது இந்த பிரச்சனையை அவங்களும் கையில் எடுத்திருக்காங்க. இந்த பிரச்சனையை வச்சு எதிர்க்கட்சிகள் அரசியல் லாபம் அடையவும் திட்டமிட்டு வர்றது ஒரு பக்கம், தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறதால நாளைக்கு இதை வச்சு ஓட்டு அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணமும் ஒரு பக்கம். ஆனா எந்த அரசியல் தலையீடும் இல்லாம, கட்சி பாகுபாடுகள் இல்லாம இந்த பிரச்சனையை பொதுஜன பார்வையிலிருந்து மட்டுமே அணுகும் போதுதான் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலானவங்களுடைய கருத்தா இருக்கு.
அண்ணா, இந்த ஒரு நம்பர் தான்ண்ணா.
ஆ?
இந்த ஒரு நம்பர் தான்ண்ணா.
எப்படி இந்த ஒரு நம்பர் மட்டும் கூப்பிட்டோன்னையும் மச்சான் மாப்பிள்ளைன்னு பேசிக்குவீங்க?
கேட்பேன் அவன்கிட்ட அதே வாட்டி அவனுக்கு சொல்லி.
நான் சும்மா பேசுறது.
ஆ?
சும்மா நாங்கள் ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா.
எத்தனை வருஷமா?
பத்து வருஷமா.
சரி.
சும்மா பாப்பா பேசுறது.
சரி, அப்புறம் மீட் பண்ணி காலேஜில் போய் பார்த்த, பார்த்ததுக்கப்புறம் என்ன சொன்னேன்?
நான் காரில் வந்தாங்க.
சரி.
அப்புறம்
அப்புறம் நாங்கள் வெளியே போகலான்னதுக்கு வந்தாங்கண்ணா.
சரி.
போயிட்டு அதுக்கப்புறம் தானே தப்பு பண்ணோம்.
என்ன தப்பு பண்ணீங்க?
நம்ம ஃபஸ்ட்டு கிஸ் பண்ண நான் எதுவும் பண்ணலண்ணா, அதுக்கு ஒன்றுமே சொல்லலண்ணா. அதுக்கப்புறம் தானே நான் இது பண்ணேன்.
என்ன பண்ண?
ட்ரெஸ் ரிமூவ் பண்ணேன்.
அதுக்கு
அதுக்கு வேண்டான்னாங்கண்ணா.
சரி.
அப்புறம் இதுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்ட்டு அது மட்டும் பண்ணேன். இதான் நான் பண்ண தப்பு. ஆனால் எனக்கு இந்த நம்பர் எல்லாம் வந்தனால தானே நானே பண்ணேன்.
சரி சரி. அப்புறம் அதுக்கு அடிச்சியா இல்லையா?
அடி சத்தியமாக அடிக்கவே இல்லைண்ணா.
கை வாட்ச் உடஞ்சது?
வாட்ச் எல்லாமே எப்படி உடஞ்சுன்னு தெரியலண்ணா. ஆனால் சத்தியமாக நான் அடிக்கவே இல்லைண்ணா. யாரையும் அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேண்ணா.
திருதான் நம்பர் கொடுத்தாரு.
ஆமாண்ணா.
வேற கேலரிக்குள்ள வேற எங்க போட்டோ வச்சிருக்கோம்?
வேற எதுலயும் இது ஒரே கேலரி தான்.
சேஃப் கேலரி இருக்கான்னு பாரு.
எல்லாருமே சேர்ந்து இவனை அடிச்சு அதை வாங்கினோம்.
வாங்கினேன். எது வாங்கின?
வீடியோ எல்லாம்.
என்ன வீடியோ? யாரு பேரு, என்ன ஏதுன்னு சொல்லு.
சபரியோட வீடியோ.
சபரியோட வீடியோ யாரு கூட
எல்லா பொண்ணும் கூட இருந்தான்.
சரி.
அந்த நாங்க ஒண்ணுமே சத்தியம் ஒண்ணும் பண்ணல.
நீங்க என்ன பண்ணீங்க? நீ ஒண்ணுமே பண்ணல. நீ எதுவுமே டேய் சபரி, இவன் ஏதாவது பண்ணி- இவன் எதுவுமே பண்ணது இல்ல.
பண்ணிருக்காண்ணா.
என்ன பண்ணிருக்கான்?
நான் நிறைய
இப்படி வா. என்ன பண்ணிருக்கான்?
நிறைய பொண்ணுங்க கரெக்ட் பண்ணி
டேய், நீ உங்ககிட்ட மிரட்டி வீடியோ வாங்கி ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண?
நான் என்கிட்ட இதெல்லாமே நான் நான் அவங்க விருப்பப்பட்டு எடுத்தது தானே எல்லாமே.
எடுத்தது என்ன பண்ணீங்க?
நான் என்னை மிரட்டி வாங்கிட்டாங்கண்ணா.
வாங்கி
வாங்கி அதுக்கப்புறம் நான் இவங்க பக்கமே போறது இல்லை.
வேற என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்?
நான் மிரட்டி கூப்பிடுவாங்கண்ணா. நான் இந்த வீடியோ இருக்கிறவங்க யாரும் இவங்களுக்கு தெரியாதுண்ணா. இது வரைக்கும் எதுவும் எதுண்ணா?
சரி, அந்த பொண்ணு என்ன பண்ணா? ஒரு வீடியோ உங்ககிட்ட இருந்து வாங்கினாங்கல்ல?
எந்த வீடியோ? இப்போ நான் அனுப்பிச்சேன். நான் அதை வச்சு எதுவுமே பண்ணல நான் தெரியலண்ணா. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி
ஒண்ணுமே பண்ணது இல்ல.
இல்ல, நான் கேக்குறேன், உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய், உனக்கு அந்த பையன்
நான் கேக்குறேன், தெரியுமா தெரியாதா?
அவரோட தங்கச்சின்னு சத்தியமா
டேய் டேய்
டேய்,
சத்தியமா தெரியாதுண்ணா.
தெரியாதுடா.
சத்தியமா
சரி, தெரியாம இருக்கு. இப்படி பண்ணுவீங்களா?
நான் பண்ணல.
இப்படி வீடியோ எடுத்து இந்த மாதிரி
ரெண்டு வருஷம் கேளுங்க. வீடியோ பண்ணிருக்கிறது தங்கச்சி தான் பேச. அந்த பொண்ணு கேக்குறா. சத்தியமா கேளுடா. தங்கச்சி கேளுடா போய்.
அப்படியெல்லாம் கேட்க முடியாது. போன்ல என்ன தூக்கி வச்சிருந்தீங்க போன்ல?
இவனோட தான்டா
உங்க போன்ல இல்லவே இல்ல அது.
இந்த இந்த புள்ளையெல்லாம் யாரு? நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். இந்த புள்ளையில யாரா? இந்த இந்த புள்ளையில யாரு?
போன்ல இருக்கிற பிள்ளைகளை யாரு? அதெல்லாம் வேண்டாம்.
காமிக்கிறது.
அதை பண்ணிட வேண்டியது.
சரி, பண்ண வீட்டுக்கு அங்க தூக்கிட்டு போய்க்கலாம். பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம். சரி.
ஆமா, அங்க தூக்கி
இல்ல, அதை வெட்டி பாதிய வெட்டி கொண்டு போய் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ஒட்ட வைக்க விட்டுலாமா?
பண்ண வீட்டுக்கு பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம்.
ஏன்டா உனக்கு தங்கச்சி
அந்த செலவு பூரா நான் பாத்துக்கிறேன்.
அடுத்தவன் இப்படி பண்ண ஒத்துப்பீங்களா?
டேய் டேய், பண்ணலின்னு மட்டும் சொல்லாத நீ.
யாராவது உன் தங்க- உனக்கு தங்கச்சி இருக்கு எல்லாரும் யாராவது உன்னை யாராவது பேசிருப்பாங்களா? யாருமே இன்ன வரைக்கும் எல்லாருமே தங்கச்சி மாதிரி தான் உன்னையும் பாக்குறாங்க.
அந்த பொண்ணு தங்கச்சி தான், அந்த பொண்ணு கேளுடா. தங்கச்சி தானே.
அப்புறம் என்ன மாதிரி வீடியோ வாங்க?
வீடியோ நான் அனுப்ப.